Hi friends, welcome to MAKS cooking channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to நம்ம MAKS cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி chicken65. Chicken65 நம்ம வீட்டிலேயே குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கலாம். எந்த ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் ஃப்ளேவர்ஸும் சேர்க்காம ரொம்ப நேச்சுரலாக வீட்டில் இருக்க சிம்பிள் பொருட்களை வச்சு ரொம்ப சூப்பரான chicken65 நம்ம செய்யலாம். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து அவங்களையும் சந்தோஷப்படுத்தலாம். வாங்க இந்த சிம்பிளான chicken65 எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி 250 கிராம்ஸ் அளவுக்கு சிக்கன் பீசஸ் எடுத்திருக்கேன். நல்லா நான் ஃப்ளஷ் பீஸ் மட்டும் தான் எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர், ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, இதில் இப்போ ஹாஃப் லெமனோட ஜூஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நான் 250 கிராம் அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன்றதால ஹாஃப் லெமன் ஜூஸ் மட்டும் யூஸ் பண்ணிக்கிறேன். இதில் இப்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு பிளெயின் சில்லி பவுடர், அளவு உப்பு, கொஞ்சமான மஞ்சள் தூள், இதுக்கு தேவையான அளவு கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பவுடர் போட்டுக்கிறேன். இதில் இப்போது 3/4 ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் போட்டுக்கலாம். பெப்பரோட காரம் ரொம்ப வேண்டாங்கிறவங்க கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இதுலேயே கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கலாம். இந்த எல்லா மசாலாவும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லா மசாலும் நல்லா பிளெண்ட் ஆகிற அளவு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கன் ஃப்ளஷ் பீசஸை இதோட சேர்த்து நல்லா மேரினேட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கன் பீசஸை இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த மசாலா எல்லாம் சிக்கனில் பிளெண்ட் ஆகிறதுக்காக கொஞ்சமாக ஃபியூ ட்ராப்ஸ் ஆஃப் வாட்டர் மட்டும் நான் ஆட் பண்ணுறேன். நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம். நிறைய தண்ணி ஊற்றினாக்கா அப்புறமா எண்ணெய் இழுக்க ஆரம்பிச்சிடும். இது மாதிரி ஒரு டைட் பேஸ்ட்டாகவே நம்ம மிக்ஸ் பண்ணி வைக்கலாம். ரொம்ப வாட்டரியாக இருந்தாக்கா நமக்கு எண்ணெய் நிறைய இழுக்க ஆரம்பிச்சிடும். எல்லா சிக்கன் பீசஸ்லேயும் மசாலா நல்லா கோட் ஆகிடுச்சு. இதே இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேரினேட் பண்ணலாம். ஒரு கடாயில் நல்லா ஒரு கப் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடான உடனே இந்த மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கன் பீசஸை போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப லோ ஃப்ளேமும் இல்லாமல் ஹை ஃப்ளேமும் இல்லாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம இதை ஃப்ரை பண்ணணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சா ரொம்ப சீக்கிரமே கருகிடும். லோ ஃப்ளேமில் வச்சாக்கா ரொம்ப ரப்பரி ஆகிடும். இது இப்போ ஆல்மோஸ்ட் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா நல்லா கீறி இதோட சேர்த்து ஃப்ரை பண்ணும்போது இதோட டேஸ்ட் இன்னும் ரொம்பவே என்ஹான்ஸ் ஆகும், ரொம்பவே நல்லாயிருக்கும், நல்லா ஃப்ளேவர் இன்க்ரீஸ் ஆகும்.
இது மாதிரி ஒவ்வொரு வாட்டி போடும்போதுமே இந்த சில்லியும் கருவேப்பிலையும் சேர்த்து நம்ம ஃப்ரை பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்மளோட சிக்கன்65 ரொம்பவே கிறிஸ்பியாக ஃபாஸ்ட்டாக ரொம்ப டேஸ்டியாக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப கஷ்டம் இல்லாமல் ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸோட ரொம்ப ஃபாஸ்ட்டாக செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப கஷ்டமே இல்லாமல் சிம்பிளான இன்க்ரீடியன்ஸோட ரொம்ப ஃபாஸ்ட்டாக செஞ்சு கொடுத்துடலாம். குழந்தைங்களுக்கும் வெளியில் வாங்கி கொடுக்காம வீட்லேயே நம்ம ரொம்ப ஹெல்த்தியாக க்ளீனாக செஞ்சு கொடுத்தோங்கிற நமக்கும் ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. தண்ணி அதிகமாக சேர்க்காம ரொம்ப ட்ரையாக மேரினேட் பண்ணி வச்சதால் அவ்வளோவா எண்ணெயும் இழுக்காது. ரொம்ப ட்ரையாகவே கிறிஸ்பியாக வரும். ரொம்பவே டேஸ்டியான tangy hot and spicy chicken65 ready ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு அசத்துங்க. அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங் MAKS cooking channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.